திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அக்னீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருக்கொள்ளிக்காடு, திருமுறை மூன்று, பதினாறாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமாள் பாடப்பெற்ற திருப்பதி, அக்னி வழிபட்ட திருத்தலம், கள்ளிக்காடு என்று அழைக்கப்படக்கூடிய பதி திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியிலே நாலு ரோடு இறங்கி வலது பக்கம் ஒரு ஆறு கிலோமீட்டர் சென்றால் இப்பதியை அடையலாம். திருச்சிற்றம்பலம். நிணம்படு சுடலையில் நீறுபூசிநின்று, நல்ல அந்த கொழுப்பெல்லாம் கரையும் அந்த சுடலையில சடலத்திலே தீ வைத்து எரியும் போது நல்லா அது சாம்பலான்னா அந்த சாம்பல் எடுத்து பூசுறார் சாமி. பேய்கள் ஒடுயிடுவர் மாநடம் அப்படியே இணங்கி நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் அந்த பூதகணங்களெல்லாம் பேய்கணங்களெல்லாம் பாடவும் ஆடவும் இருப்பானா. உணங்கள் வெண்தலையில் உண்பார், உண்பது வந்து கபாலம், அந்த மண்டவோடு வெள்ள மண்டவோடு. ஆயினும் குணம் பெரிதும் உடையார் நற்குணேஸ்வரர் பெருமான் நம் கொள்ளிக்காடரே. ஆற்ற நல்லடியினை அலர் கொண்டேத்துவான் சாற்றிய அந்தணன் யாரு? மார்க்கண்டேயன். தகுதி கண்டனால் மாற்றலனாகி அவன் வாழ்நாள் இறுதி முடிய போது, ஆனால் முடியாது, ஏன்னா இறைவனை சரணடைஞ்சான். முன் அடர்த்து வந்து அணை கூற்றினை உதைத்தனர் கொள்ளிக்காடரே. அந்த கூற்றுவனான யமனை உதைத்தார் கொள்ளிக்காட்டு பெருமான். அத்தகுவானவர்க்கு ஆகமால்விடம் வைத்தவர் மணி புரை கண்டத்தினர். வானவர்களெல்லாம் வேண்டுவதாக பெரிய கடலுடைய விடத்தை தன் கண்டத்திலே வைத்த பெருமான் நஞ்சுண்ட கண்டன். மத்தமும் வன்னியும் மலிந்த சென்னி மேல், அந்த ஊமத்தமும் வன்னி இலைகளும் செறிந்த திருச்சடையிலே வைத்து கொத்தலர் கொன்றையர் கொள்ளிக்காடரே. நல்ல பூங்கொத்தும் மலர்களும் நிறைந்த கொன்றையும் சூடிய பெருமான் கொள்ளிக்காட பெருமான். பாவனம் மேவு சொல் மாலையில், நல்ல இலக்கண முறைப்படி நல்ல பாட்டு அப்படி இருக்கக்கூடிய பல நாவனம் கொள்கையின் நவின்ற செய்கையர், நல்ல நா நயத்துடனும் எப்போதும் அதே கொள்கையா சொல்லக்கூடிய பெருமான். ஆவணம் கொண்டு எமையாழ்வார் அப்படின்னு நம்ம ரொம்ப இதமா சொல்லி சொல்லியே திருத்தக்கூடியவர். ஆவணம்னா உயிராவணம். இந்த உயிரை முத முதல்ல சுவாமி என்ன பண்றாரு, நான் உனக்கு உடல் தர்றேன், நான் உன்னை எப்போதும் காப்பேன், இதான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆவணம். அதை கொடுத்து நமக்கு ஆட்கொள்ளவும் செய்த பெருமான். ஆயினும் கோள் கோவணம் கொள்கையர், அந்த கோவணம் தான் அவர் ரொம்ப அருமையாக கட்டிட்டு இருக்கக்கூடிய பெருமான் கொள்ளிக்காடரே. இன்னொன்று மறைபொருள்னு அர்த்தம். இந்த மறையும் கோவணம், கோவணம் என்று வேத மொழியருங்கிறது ஒரு பொருள். வாரணி வனமுலை மங்கையாளோடும் நல கச்சணிந்த உமையோடும் சீரணி திருவுரு திகழ்ந்த சென்னியர் அழகிய திருமேனியுடைய பெருமான், திருச்சடையிலே வைத்திருக்க பெருமான், திருச்சடையுடைய பெருமான். நாரணி சிலைதனால் நணுகலார் எயில் கூரெறி கொழுவினார். அந்த நானாக பூட்டப்பட்ட மேருமலையை வில்லாக வைத்து, வாசுகி பாம்பை நானாக வைத்து, வணங்காத முப்புராதிகளை அக்னி அம்பினாலே எரித்தார் கொழுவினார் கொள்ளிக்காடரே. பஞ்சு தோய் மெல்லடி அடி பாவையாளொடும், அந்த பஞ்சு போன்ற மெல்லிய மிருதுவான திருவடியுடைய அந்த உமையாளோடும், அதான் அந்த அம்மா அம்பாள் பேர் இந்த ஊர்ல பஞ்சின் மெல்லடியாள் ஞானசம்பந்தர் சொன்ன பேர் தான் வச்சிருக்காங்க. மஞ்சு தோய் கைலையுள் மகிழ்வர் நாள்தோறும், நல்ல மேகங்களாம் முட்டக்கூடிய அந்த கைலாயம். எப்போதுமே கைலாயம் முழுமையாக அப்படியே வெட்ட வெளியாக இருக்கும். திடீர்னு ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சுன்னா அப்படியே அதுக்கப்புறம் அப்படியே மூடி மூடி ஃபுல்லாக மூடிடும் மேகம். வெஞ்சின மறுப்பொடு விரைய வந்தடை குஞ்சரம் உரித்தனர் கொள்ளிக்காடரே. மறுப்பொடுன்னா தந்தங்களை உடைய அந்த யானையை உரி யானை தோலை உரித்தார் கொள்ளிக்காடர் பெருமான். இறை ஒரு வரி வளை இசைகள் பாடிட, இறை உருன முன்னங்கை முன்கையிலே அழகிய வரியுடைய வளையல்கள் அணிந்து இசை பாடிட, அதான் உமை. அரை ஒரு கடலடி ஆர்க்க ஆடுவார். அம்மா பாடவும் சுவாமி வந்து என்ன பண்றாரு, அப்படியே சப்தம் அரைனா அந்த சப்தத்தோடு திருவடி ஆடுவார். பாத சிலம்பொலி காட்டிய பரிசு. சிறை ஒரு விரி புனல் சென்னியின் மிசை குறை ஒரு மதியினர். அந்த அப்படியே கங்கையை வந்து அடைச்சி அப்படியே சிறை பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய திருச்சடையில் இருக்கும் பாரான் வச்சுக்குவாராம். வச்சு வச்சுட்டு மதியையும் அந்த கலை குறைந்தனா பிறைமதியையும் வைத்திருக்கார் கொள்ளிக்காடரை. எடுத்தனன் கையிலையை இயல் வலியினால் அடர்த்தனர் திருவிரலால். கையில எடுத்தார் ராவணன், அப்படியே அடர்த்தார் வில விரலால். அவனை அலறிட படுத்தனர் என்றவன் அவன் தவறை உணர்ந்து பாடல் பாடலும் சுவாமி நினைத்து சாமகானம் பாட கொடுத்தனர் கொற்றவாள் கொள்ளிக்காடரே. அவருக்கு சந்திரகாந்த அந்த வாள் கொடுத்தார். வாழ் வாழ்நாள் தேர் திருநாமம் மூலம் கொடுத்தார். தேடி நாராயண் முடி மாலும் சேவடி, அந்த பிரம்மனும் திருமாலும் தேடினாங்க திருவடியை. நாடினார் அவர் என்றும் நணுகிற்றிலார். அப்படியே போய் சேர்ந்தாலும் அவங்களால பார்க்கவே முடியல சாமி. ஆனா பாடினார் பரிவோடு பத்தர் சித்தமும் கூடினார்க்கு அருள் செய்வார் கொள்ளிக்காடரே. பாடுனா போதும் அப்பாவுக்கு, நல்லா திருமுறை பாடணும் இல்லையா? அதான் பரிவோடு அன்போடு அந்த பக்தி சித்தத்திலே வைத்து கூடின அப்படியே கூடி திளைத்தல், அடியாரோடு கூடி திளைத்தல் அப்படின்னு அருள் செய்கிறார் சாமி கொள்ளிக்காடரே.
நாடி நின்று அறிவியில் நான் இலிகள் சாக்கியர். இந்த இறையாண்மை நாடி நிற்கக்கூடிய அந்த அறிவே இல்லாதவனும் நாணம் இல்லாத அந்த சமணர்களும் சாக்கியர்களும் ஓடி முன் ஓதிய உரைகள் மெய்யல. அந்த முன்னால முன்னால போய் முந்திரி கொட்டை மாதிரி பேசிக்கின்னு இருப்பாங்க. அவங்க பேச்செல்லாம் உண்மையல்ல. பாடுவர் நாள் மறை பயின்ற மாதொடும் கூடுவர் திருவுரு கொள்ளிக்காடரே. எல்லாருமே நான் மறைகளை பாடுவார். அந்த பழகிய மாதொடு உமையோடு கூடுவார் திருவுரு. அப்படிப்பட்ட திருமேனி உடையர் கொள்ளிக்காடர் ஆவார். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. நல் தவர் காழியுள் ஞான சம்பந்தர், நல் தவத்தோர் வாழக்கூடிய சீர்காழியில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்த பெருமான் குற்றமில் பெரும்புகழ் கொள்ளிக்காடரை. குற்றமே இல்லாத அப்பா, குற்றம் அறியாத நாதர். எங்க கருப்பொரியலூர் பெருமான் குற்றம் பொறுத்த நாதர்னு பேரு. ஆனா உண்மையா எங்க சம்பந்தர் பதியத்துல குற்றம் அறியாத நாதர். குற்றம்னா என்னன்னே தெரியாது. சுவாமி விவேகானந்தர் சொல்வாரு, சிகப்புங்கிற ஒரு நிறம் ஏற்கனவே உங்களுடைய அறிவிலே இருக்க போய் தான் சிகப்பை உணர்றீங்க. அதுபோல நீங்க கெட்டதுன்னா என்னது, கெட்டதை பத்தி அறிவு இருக்க போய் தான் நீங்க கெட்டதை உணர்றீங்க. ஆக கெட்டதும் நல்லதையுமே அறியாத நிலை தான் ஞானியுடைய நிலை. அவன் எல்லாமே சமமாவே பார்ப்பான். அதுதான் ஞானியுடைய நிலை. அவனுக்கு நிறம் எப்படி அந்த அறிவு இல்லையோ அது நல்லது கெட்டது. அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சுவாமி வந்து ஆ தொண்ணூத்தொம்போது கெட்டதை பார்க்க மாட்டார், ஒரு நல்லது பார்க்குறார். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே ஒரு கெட்டதுன்னா அதை மட்டும்தான் பார்ப்போம், அதை வச்சே தான் அவனை குத்துறது. தொண்ணூத்தொம்பது அவன் நல்லா இருக்கா நல்லது இருக்குன்னா அது பார்க்கறதே கிடையாது. ஏன்னா அந்த ஒன்றை வச்சே அவனை கீழே இறக்கிக்கிட்டே இருக்கணும், அதில் அவனுக்கு ஒரு ஆனந்தம். ஏன்னா இதில் நான் மேம்பட்டிருக்கேனே, ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் பார்க்க மாட்டான். இதுதான் ஞானிகள் செய்யாத ஒன்று, நம்ம செய்கிறது ஒன்று. இதுதான் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் அஸ்தமனமாகிறதுக்கான காரணமும் இதுதான். அதான் சொல்ற, குற்றமில் பெரும்புகழ் கொள்ளிக்காடரை சொல் தமிழ் இன் இசை மாலை சோர்வின்றி. அதாவது கொஞ்சம் கூட தளரக்கூடாது, என்னதான் நட நடக்கட்டுமே அப்படின்னு. பெருமான் இருக்கான் நமக்கு, அவன் தானே இந்த பிறப்பை கொடுத்தா, அது அதான் அவன் அவன் கையிலேயே அவன் காலடியிலே போய் தொப்புன்னு விழுந்துடும். என்ன வேணாலும் பண்ணிக்கப்பான். கற்றவர் கழலடி காண வல்லரே. பா என்ன பாரு அருமையான பதிகம். இந்த இதை நல்லா கற்றவர்கள் ஓத வல்லவர்கள் பெருமானுடைய திருவடியை கழலடி காண வல்லரே. அப்படிப்பட்ட வல்லமை பெறுவார், பெரு பெறுவார். பெருமான் திருவடியை பார்க்கறத விட வேற என்ன இருக்கு? என்ன அருமையான பதிகம். பெருமான் மேல அன்பு உருகி நெக்கு நெகிழ்ந்து இந்த பிறவியை ரொம்ப ஆனந்தமா முடிக்கணும். அதுதான் ஒரு ஆனந்தமே தவிர, இது அது இது ஒரு சனிலாம் சொல்றாங்க, அங்கெல்லாம் போறாங்க. கோள்கள் கோள்கள் எல்லாமே இறைவனுடைய பெரிய ஆதிக்கத்தின் கீழே வேலை செய்யுது.
அதான் நம்ம அடைய வேண்டியது யாருன்னா நம்ம அப்பாட்ட தான், சுவாமி கிட்ட தான் நம்மளுடைய வேலையெல்லாம் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே அதுதான். அவர் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறவரே. இந்த கோள்கள்லாம் வச்சு செய்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் அப்பந்தான் நினைக்கிறேன். ஆனால் இவங்களை போய் நம்ம போய் தொங்குறதுங்கிறது அறியாமல். அதனால் இந்த கோவிலில் நிறையா சனி பங்கு சனி பங்கு சனிலாம் போகிறாங்க. ஆனால் அப்படியாவது போய் கொள்ளிக்காரரை பார்க்குறாங்களேன்னு நம்ம சந்தோஷப்படணும். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக வச்சுக்கணும் நம்ம. இது வந்து உலகியல் விஷயங்களில் பார்த்தீங்கன்னா, ஒரு பிச்சைக்காரர் வந்து பிச்சை போடுறாரு. அதாவது பிச்சைக்காரர் பிச்சை போட மாட்டார். நல்லா கவனமாக கேளுங்க. பிச்சை போடுறவர் பிச்சை எடுக்கிறவர் ரெண்டு பேர். இப்போ பிச்சை போடுறவர் யாரு? சிவபெருமான். பிச்சை எடுக்கிறவர் வந்து இந்த உயிர் கூட்டங்கள். கோள்கள் முதல்ல உயிர் தான், எல்லாமே உயிர் தான். அப்போ இப்போ பிச்சை போடுற சிவபெருமான்கிட்ட போய் கேட்டால் பிச்சை போடுவாரா? பிச்சை எடுத்தவன் பிச்சை போடுவானா? நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. நிச்சயமாக ஒரு பிச்சை எடுத்தவன் இன்னொருத்தனுக்கு பிச்சை போடுவான்னா நீங்கள் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா அவன் எடுத்த பிச்சையை இன்னொருத்தன் கொடுக்க மாட்டான். அப்போ எப்படி இந்த கோள்கள்ன்ற அந்த உயிர்கள், அவரால் வாழக்கூடிய உயிர்கள், அவரால் களி தீர்க்கப்பட்டு அவரால் தூய்மை அடையப்பட்டு அவரால் விமோச்சனம் அடையப்பட்ட இந்த உயிர் எப்படி நமக்கு பிச்சை போடுவாங்க? அப்ப நம்ம யாருன்னா இவருக்கு யாரு பிச்சை போட்டாருன்னு பாருங்க. ஆக சிவம் ஒன்று ஒருத்தர் தான் போடுறவர், பெரிய பெரியவர் எல்லாத்துக்கும் மேலே. அப்போ அந்த போடுறவரை பிடிச்சாதான் வேலை நடக்கும், வாங்கினவனை பிடிச்சா வேலை நடக்காது. அதனால ஒரே தெளி. அதுதான் கெட்டிக்கார இப்போ இந்த பதியத்திலே சொல்றாரு பாருங்க. நம்முடைய முக்கியமா மானியை சொல்றாரு இல்லையா, மார்க்கண்டேயனை. என்னதுக்கு ஒரு பாட்டு வச்சாரு? மார்க்கண்டேயன் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு, சரி இதுதான் விதியா இருக்கா, அப்ப இந்த விதியை அமைச்சவங்கிட்டயே நான் போய் மோதுறேன். அதான் அங்க இருக்க விஷயமே. ஆக நம்ம யாரு இந்த உடலோடு இந்த வினையை கூட்டி வைத்தாரோ அது சிவபெருமான் தான். அது எதற்காக கூட்டி வைத்தார்? தன்னை அவர் உணர்வதற்காக அது கூட்டி வச்சார். அப்ப நாம் அதை செய்ய தவறுனதுனால வரக்கூடிய விளைவுகள் தான் இவைகளை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்ப நம்ம எதை கழிக்கணும் எதை பிடிக்கணுங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு உபோதிக்கிறார், அதை நம்ம மறுத்தளிக்கிறோம், அது பிறவி நீளுது. அதனால அந்த நிலையை தான் நம்ம உணரணுமே தவிர, ஆக அவனிடத்திலேயே எல்லா தெளிவுமே இருக்கு. நம்ம வந்து அதனால யாசகம் பெறுறது தவறே இல்லை. நம்ம அப்பா தானே அவர், எல்லாமே அவர்கிட்ட உதாதே உணர்த்தக்கூடிய வல்லமை பிடித்தவர் சிவபெருமான். ஆனால் அவர் முழுமையாக நம்பணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாருமே நலனிலிருந்து எல்லாமே சனியிலேருந்து எல்லாமே கழிதீர்த்த பெருமான். எவ்வளோ பெரிய நம்பர் ஒன் ரேங்காக இருக்கட்டுமே, எவ்வளோ பெரிய ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டுமே, நம்ம அப்பா காலில் தான் விழுந்தாகணும். அப்புறம் நம்ம தெளிவாய்க்கணும். இனிமேல் சுவாமி தவிர வேற யார்கிட்டையுமே விடைக்கு அப்பர் ஒரு அழகாக சொல்றார், வேற யார்கிட்டையும் போய் நான் போய் கேட்க மாட்டேன், நீ தான் சுற்றுநை வேதியெல்லாம் அருமையான பாட்டு.
ஏன்னா என்ன எவ்வளோ கேளப்பு கொண்டாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, விடுக்கிற்பிரான் என்று விடமுவோம் அல்லோம். யார மற்றவங்கிட்ட போய் கேட்க மாட்டேன்பா. நம்ம உண்மையிலேயே சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு உழவாரம் பண்ணி ஒரு சிவநெறிக்கு வந்து ஒரு ருத்ராட்சம் கட்டி திருநீர் பூசிட்டோம்னு சொன்னால் அப்பர் பெருமான் என்ன சொன்னார் அதை நம்ம கேட்கணும். ஆனால் மற்றவங்களாம் அடியாராக வணங்கலாங்க, தப்பு இல்லைங்க. ஆனால் நமக்கு ஒரு நமக்கு ஒரு அப்ளிகேஷன், நமக்கு ஒரு குற்றம், நமக்கு ஒரு கழிவு எல்லாம் செய்யக்கூடிய ஒரே ஆற்றல் படுறது சிவபெருமான் தான். இதை வந்து நம்பாம அவர் அத்தேவர் இத்தேவர் என்று பொய்த்தேவு பேசி பேசும் பூதலத்தே அப்படி போனோம்னா அது பயன் இல்லை. இது தெளிவாக நம்ம தெளிவாக நீங்கள் நம்பினாலும் சரி நம்ப மாட்டாலும் சரி, திருநள்ளாறு போனாலும் நம்ம அப்பனை தவிர வேறு ஒரு இடத்துல கால்கள் நி போனதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. இது சத்தியமான உண்மை. ஏன்னா நம்ம அப்பந்தான் எல்லாமே, அதுக்கு மேலே என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது. அதனால அந்த ஒரு ஒரு வைராக்கியம் வேணும். அதுதான் சிவ வழிபாடுல முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. சிவாய நம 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 சிவாய.